தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நிறைய தவறுகள் நம்முடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை கர்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னு செய்கிற கர்மாக்களை வந்து பாவகலி கர்மான்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையும் வந்து தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி ராகு. அப்போ அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கம் அழிவு ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அந்த ராகு பார்த்தீங்கன்னா முன்வழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இப்போ இப்பட்ட கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் 29ஆம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு இணைவு நடக்க போகுது. இது என்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாருக்கும் கொடுக்க போகுது, என்ன மாதிரி நன்மைகளை கொடுக்க போகுது? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வேடங்களை இடக்கூடியவர் தான் சனி பகவான். நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வார். அதே மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் ராகு போல் கொடுப்போம் இல்லைன்னு பழமொழியே இருக்கு. நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகு. ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குது, ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு, ஒரு நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அற்புதமான வளர்ச்சியா இருக்காரு, திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணமும் ராகு தான். அதே மாதிரி தான் சனி பகவானும். ஒருத்தர் வெளிநாட்டுல நல்லா வாழ்றாரு, அல்லது அரசு சார்ந்த அனுகூலங்களோட இருக்கிறாரு, சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கைதேர்ந்தவராக இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமும் சனி தான். இப்பேற்பட்ட கிரகங்கள் இணைய போகுது. இந்த இணையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனராசி. கும்பராசியிலிருந்த ஜென்மத்திலிருந்த சனி பகவான் மீனராசியில் அது குருவுடைய வீட்டில் போய் இணைகிறார். அப்போ என்னெல்லாம் நன்மை நடக்க போகுது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்க போகுது, இதுக்கு என்ன மாதிரியான ஃபேஸ் நம்ம பண்ணுவது மிக டீட்டெயிலாக அந்த வீடியோ நான் கிடைச்சிருக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிபதியாய் கொண்ட ராசி. உங்க ராசிநாதன் செவ்வாயாக இருந்தாலும் கூட ராசிக்கு இரண்டாவது வீடுன்னு சொன்னா குருவுடைய வீடு, ஐந்தாவது வீடுன்னு சொன்னா குருவுடைய வீடான மீனராசி. மீனராசியில 4ல இருந்த சனி, ஜென்மத்தில் இருந்த கும்பத்தில் இருந்த சனி பகவான் ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வீக புண்ணியஸ்தானத்துல ராகு கூட இணைகிறார். இப்போ ஐந்தாவது வீடு அப்படின்னு சொன்னா பூர்வீக புண்ணியஸ்தானம். பூர்வீக புண்ணியஸ்தானத்துல ராகு இருந்தா என்ன பண்ணும்? முன்வழி கர்மா பாவங்களை பிரதிபலிக்கிறது அப்படிங்கிற இயல்பு. அதே சனி வந்து இடை நடைமுறை கர்மாவோட அந்த சனி ராகுவோட இணைஞ்சு என்ன பண்ணும்? அப்போ மொத்த கர்மாக்களையும் நமக்கு அதிகப்படுத்தும். அப்போ விருச்சிக ராசியில இருக்கக்கூடியவங்க மெயினாக நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க செய்த தவறுகள் எதுவாக இருந்தாலும் சரி, இதுமேல் அந்த தவறுகள் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வரையறையும் ஒரு கோட்பாடு வச்சுக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள்கிட்ட ஏதாவது தீய பழக்க வழக்கங்கள் இருக்கா, அது குடிப்பழக்கமாக இருக்கலாம், அல்லது புகைப்பழக்கமாக இருக்கலாம், வேற ஏதாவது சூதாட்ட பழக்க வழக்கம் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அதை வந்து விட்டு வெளியே வரக்கூடிய சூழலை நீங்கள் உருவாக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா இது வந்து ஒரு 30 வருடத்துக்கு ஒரு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னாலும் கூட இந்த மாதிரியான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய அந்த கெடு விஷயங்களை நம்ம விட ஆரம்பிச்சோம்னு சொன்னால் அந்த ஒரு 50 நாளைக்கு அப்புறம் வரக்கூடிய பாசிட்டிவான பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுறதுக்கான முயற்சி கண்டிப்பாக எடுங்க. இதை விட்டால் என்னங்க நடக்கும் அப்படின்னா உங்களுடைய தொழில் மேலோங்கும், உங்களுடைய முன்வழி கர்மா கம்மியாச்சுன்னா உங்களுடைய பிஸ்னஸ் வந்து அதிகப்படியாக லாபங்கள் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய வேலை வாய்ப்பு கண்டிப்பாக நல்ல ஜாப், நல்ல வருமானம், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் ஏதோ ஒன்று இன்னொரு புதிய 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 முயற்சிகள் பண்ணுவீங்க, வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க. ரொம்ப நாள் வந்து ஆசைப்பட்ட விஷயங்கள் பிள்ளைகளுக்காக பண்ணி கொடுப்பீங்க, உங்களுக்காக நீங்கள் பண்ணுவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை கேர்ஃபுல்லான முறையில் நீங்கள் பயணிக்கணும். அப்போ கவனமான முறையில் பயணிச்சோம்னு சொன்னால் கண்டிப்பாக அது நல்ல நன்மைகளாக உங்களுக்கு பிரதிபலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அப்போ இந்த சனி ராகுடைய இணையிற காலங்களில், அந்த 5ல் இருக்கக்கூடிய காலங்களில் அவசர முடிவுகள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து பெண்கள் சார்ந்த விஷயங்கள், ஆண்கள் சார்ந்த விஷயங்களை மூன்றாம் நபர்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனிச்சுக்கணும். பூர்வீக சொத்து, முன்னோருடைய சொத்து, பழைய சொத்து புதுப்பிக்கிறது, வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரியான காலங்களில் காதல் திருமணம், காதல் சார்ந்த விஷயங்கள், வீட்டில் திருமணத்துக்கான முயற்சி எடுக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதுக்கு தகுந்த மாதிரியான சில ஆலோசனை பேரில் நம்ம சில விஷயங்கள் பண்ணலாம். அடுத்த கட்ட நகர்வு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த டைம் பீரியடில் அரசு சார்ந்த அனுகூலங்களை தேடி போகிறவங்க, அரசியல் சார்ந்த அனுகூலங்களை தேடி போகிறவங்க, வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு வேலைகளுக்கு தேடி போகிறவங்களுக்கெல்லாம் உகந்த காலமாக இருக்கும். அப்படிங்கிறனால அவங்களாம் கொஞ்சம் தாராளமாக இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய தாய் தந்தையாக இருக்கலாம், சகோதரராக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடு, ஏன்னா அண்ணன் தம்பிக்குள்ளேயே எங்களுக்கு அடிக்கடி சண்டை வருதுங்க, எங்கள் அக்கா தங்கச்சிக்குள்ளேயே சண்டை வருதுங்க, எங்கள் அப்பா அம்மானால வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வருதுங்க, அல்லது எங்களால் அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை, இப்படியெல்லாம் ஏதாவது மன வருத்தங்கள், மனக்கவலையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்னது தான், உங்கள் தவறுகளை நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக மே மாதத்துக்கு மேலே படி போல் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் பனி போல் கம்மியாக ஆரம்பிக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தீர்வுகளை தேடி போங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்விக்காக சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கணும். என்ன மாதிரி முக்கிய முடிவுகள் அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் இருந்த விளையாட்டுத்தனத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு படிப்புல மட்டும் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி மேல் படிப்பு படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் அதிகப்படியான முயற்சி எடுக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்காக எக்ஸாம் எழுதுறாங்க. சார் எனக்கு பாஸ் பண்ணணும், நான் எனக்கு நல்ல டைமெல்லாம் கேட்குறீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க அது இந்த மாதிரியான பீரியட் மார்ச் டைம் மேகம்னா எக்ஸாம் டைம். அப்போ நீங்கள் உங்கள் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கட்டாயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள், திருமணத்துக்கான முயற்சிகள், இந்த 5ல் வந்து ராகு சனி பார்த்தீங்கன்னா நிறைய 7ல் வேறு குரு பகவான் இருக்காரு. கண்டிப்பாக திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தை பேர் முயற்சி பண்ணவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாள் தீராத நோய் அது இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அதுலேருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு புதிய நோய் எனக்கு தெரியாமல் உருவாயிருச்சு, மருத்துவரை பார்க்குறேன், டாக்டர்கிட்ட போய் எங்கே போனாலும் சரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், ஆனால் டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாருங்க, ஆனால் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, ஒரு மாதிரி ஏதோ ஒரு சிக்கல் உருவாகிட்டே இருக்குது அப்படின்னா, மனிதர்களாய் பிறந்தோம்னாவே அந்த திருஷ்டிகள் நெகட்டிவிட்டி கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். அந்த மாதிரியான சூழல் இந்த மாதிரி கிரகங்கள் வீக்னஸ் காலங்கள் அப்படி தான் வரும். அப்போ நம்ம அதுக்கு தகுந்த தெய்வ வழிபாடு, இறை வழிபாடெல்லாம் பண்ணீங்கன்னா அது படிப்பட அதுவும் உங்களுக்கு கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் கேர்ஃபுல்லாக பயணித்து முன்னுடைய கர்மங்களை சரி பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும். தைரியமாக இருக்கும்.
இப்போ பொதுவாகவே சனி ராகுடைய இணைவை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சனி ராகு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்விகள் நிறைய இருக்கத்தான் செய்யுது. நம்முடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துடைய தன்மைக்கும் இப்போ நடைமுறை கோச்சாரத்திற்கும் நடைமுறை திசாபதிகளுக்கும் ஏதாவது மாறுபடுமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி எனக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான காரணம் எப்போ ஒரு எனக்கான ஒரு கோல்டன் பீரியட் நீங்கள் சொல்லுங்க சார். எல்லா நாளும் எல்லா மாதங்களும் நல்லா இருக்கிற மாதிரி சொல்றீங்க, ஆனால் பட் நல்லா நேரம் இருக்கக்கூடிய நேரம் எனக்குன்னு தனியாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஏன்னா வந்து நம்முடைய ஜாதகத்துல நம்ம சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு வலு இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அப்போ பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டு இருக்கும். இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பலத்தை நவாம்சத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன கிரகம் வீக்கா இருக்கு, அந்த கிரகத்துடைய திசாபுத்தியில் வரப்போ எப்போ கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணணும். திருமண காலகட்டம் எப்போ வருது, குழந்தை பேர் எப்போ கிடைக்கும், எப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், ஆல்ரெடி என்னுடைய வேலை நிறைய சங்கடங்கள் இருக்கு, நான் லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு, நான் லவ் பண்ண காதல் என்னை விட்டு போயிட்டான், அல்லது எனக்கு வந்து எல்லா வேலையுமே ஃபேமிலியில பிரச்சனையா இருக்கு, கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கு, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அதுக்கான தீர்வு உங்க ஜாதகத்தில் இருக்கு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல date of birth and time and birth place இருந்தா நம்ம டீட்டெயிலாக உங்க சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ரெமெடி என்ன பண்ணலாம், எதுக்கான வழிபாடு எப்படி பண்ணலாம், எந்த நேரத்தில் நமக்கு அந்த கோல்டு பீரியட் கிடைக்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த மூவ் பண்ணி போய்க்கலாம். அதனால இதை பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டாம். உங்க சுய ஜாதகத்தை நீங்க பாக்குறதா இருந்ததுன்னா உங்க அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம மூலியமா பாக்குறதா இருந்ததுனாலும் நீங்க நம்முடைய வாட்ஸ்அப்ல உங்க date of birth, time and detail WhatsApp பண்ணுங்க. நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தான தீர்வுகளையும் நம்ம தேடிக்கலாம். கண்டிப்பா எல்லா வளமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நேரில் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜெம்மாஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா டீட்டெயிலாக உங்க ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.